காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ. விடுதலைக்காக ரத்தம் சிந்தியது காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ. தேசத்தின் ஒற்றுமையை கட்டி காத்தது காங்கிரஸ் கட்சி. கட்டி ஏழை ஒன்று சேர்ந்து முறியடிப்போம். கிழித்து எறிவோம், கிழித்து எறிவோம். பிஜேபியின் முகமூடியை ஒன்று சேர்ந்து கிழித்து எறிவோம். காங்கிரஸ் கட்சி வாழ்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராகுல் காந்தியை இழிவாக பேசிய எச். ராஜாவை கண்டிக்கின்றோம். வெல்லட்டும், வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. ராகுல் காந்தி வாழ்கவே. எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை இழிவாக பேசிய எச். ராஜாவை கண்டிக்கின்றோம். வாழ்கவே. சோனியா காந்தி வாழ்கவே.
என்னுடைய மாநில நிர்வாகி எச். ராஜாவை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட வேண்டும் என்று எங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தூத்துக்குடி மாநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட தலைவர் CS Muralidharan தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று சொன்னால், அண்மையில் எதிர்க்கட்சி தலைவராக வீற்றிருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பில் இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கின்ற யதார்த்தமான சூழ்நிலையை விளக்கி பேசினார்கள். அதை கண்டு பொறாமையடைந்த பாஜகவினுடைய தலைவர்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் இந்தியாவிலே இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் எல்லாம் ராகுல் காந்தியை தேச விரோதி, தேச துரோகி என்று இன்றைக்கு பத்திரிகையின் மூலமாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்க விரும்புகின்றோம், இன்றைக்கு ஒரு பேரல் கச்சா எண்ணெய் 68 டாலராக இன்றைக்கு வீற்றிருக்கின்றது. இந்தியாவிலேயே மிக குறைந்த விலையில் இன்றைக்கு கச்சா பேரல் கிடைக்கிறது என்று சொன்னால், மோடியினுடைய ஆட்சி காலத்தில் 68 டாலர் என்பது மிக மிக குறைவான மலிவு விலையிலே இன்றைக்கு கச்சா எண்ணெய் கிடைக்கின்றது. ஆனால் இன்றைக்கும் இந்த ஒன்றிய அரசு, மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் மக்களிடமிருந்து பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று கேஸ் மூலமாக கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. GST அண்மையிலே கோவையிலே நிதித்துறை அமைச்சராக இருக்கின்ற நிர்மலா சீதாராமன் அவர்கள் GST ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த GST ஆலோசனை கூட்டத்திலே அன்னபூர்ணா ஓட்டல் உரிமையாளர் GSTயினால் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையை எடுத்து நிதியமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றார்கள். அதை பொறுக்காத நிதியமைச்சர் உடனடியாக அந்த ஓட்டல் உரிமையாளரை மறுநாள் அவரது ஓட்டலுக்கு அழைத்து அவர்களை மன்னிப்பு கேட்க வைத்து அதை வீடியோவில் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பரப்பி விடுகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு என்னுடைய பாஜகவினுடைய தலைவர்கள் எவ்வளவு மோசமாக கேவலமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கு இதை விட வேறு சான்று இருக்க முடியாது. எங்கள் தலைவரை தேச துரோகி என்று கூறுவது பாஜக காரர்களுக்கு தான் பொருந்துமே தவிர அது ராகுல் காந்திக்கு எந்த காலகட்டத்திலும் பொருந்தாது. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டிற்காக சுதந்திரம் பெற்று தந்த தலைவர்கள் காங்கிரஸ் தலைவர்கள். மகாத்மா காந்தி, பண்டித ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மையார், ராஜீவ் காந்தி போன்ற தலைவர்களை இந்த நாடு காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டின் மக்களுக்காக உயிர் துறந்திருக்கிறது. பாஜகவில் இருக்கின்ற இந்த தலைவர்கள் எல்லாம் விடுதலை போராட்டத்தில் எங்கே போனார்கள், யார் மாண்டார்கள் என்பதை அவர்களால் சொல்ல முடியுமா? அந்த அளவிற்கு தியாகம் செய்த கட்சி காங்கிரஸ் கட்சி. ஆகவே தேச துரோகி, தேச விரோதி எல்லாம் பாஜகவினுடைய தலைவர்களுக்கு தான் அது பொருந்துமே தவிர காங்கிரஸ் கட்சிக்கு பொருந்தாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.